அன்பே சிவம். வர்மா சிரசு தடவல் முறைங்க. அது என்ன வர்மா சிரசு தடவல்னா பாருங்க, வர்ம மருத்துவம் என்பது ரொம்ப பழமையான தொன்மையான மருத்துவ முறைங்க. நம்ம சித்த மருத்துவத்துல ஒரு பகுதி. இதுல சிரசு தடவல் முறை அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. எதுக்காக கேட்டீங்கன்னா, நம்ம தலைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, தலையில மட்டும் பாத்தீங்கன்னா 25 வர்ம புள்ளிகள் இருக்குங்க. இந்த வர்ம புள்ளிகள் எல்லாம் ஆக்டிவேட் பண்றதுனால என்னெல்லாம் நடக்குன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தலைவலி, கண் சார்ந்த பிரச்சனைகள், காது சார்ந்த பிரச்சனைகள், மூக்கு சைனஸ், மூக்கடைப்பு, தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி இந்த இஎன்டின்னு சொல்லுவோம் இல்லையா, கண் காது மூக்கு தொண்டை, இது சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு நோய்களை குணப்படுத்துதுங்க. ஒன்னும் இல்லை, சரியா தூக்கம் வராத பிரச்சனைகள் ஒருத்தர் அவதிப்பட்டு இருக்காரா, இதை செய்தா போதுங்க, உடனே அவ்வளவு அருமையா தூங்குவார். எப்ப பாரு டென்ஷனாவே இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு இந்த இதை மசாஜ் பண்ணி விட்டோம்னு வச்சுங்களேன், தலை தடவல் முறை ஒன்று செய்தாச்சு அப்படின்னா அவ்வளவு சுகமா இருக்குங்க. இந்த தலை தடவல் முறை என்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. பாருங்க, நம்ம இருக்கக்கூடிய இந்த வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்றது இல்லையா, இதுலயே பல்வேறு விதமான நுணுக்கங்கள் இருக்குங்க. நம்முடைய தலைகள்ல இருக்கக்கூடிய வர்ம புள்ளி ஆக்டிவேட் பண்றதுதான். இதை ஆக்டிவேட் பண்றதுனால பல்வேறு வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்றோமா, அதனால கண்ணுக்கே தெரியாத பல்வேறு பிரச்சனைகளையும் சரி செய்யுதுங்க. இதுக்கு வர்மா பற்றி ஏற்கனவே கற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் அவர்களும் இதுல வந்து இந்த பயிற்சி வகுப்பை கலந்துக்கலாம். பொதுமக்கள் கூட இந்த இதை வந்து கலந்து இதை கத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலந்து கொண்டு கற்றுக்கொள்கிறார் என்றால் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இது ஒரு கை மருத்துவம் மாதிரிங்க. பாருங்க, ஒருவர் தனக்குத்தானே இந்த சுய சிகிச்சை கலை செய்து கொள்ள முடியும். இதுல முக்கியமான விஷயமே அதுதான். ஏங்க 25 வர்ம புள்ளி நம்மளே ஆக்டிவேட் பண்ண முடியுமா? கண்டிப்பா ஆக்டிவேட் பண்ணலாங்க. எல்லா புள்ளிகளையும் எப்படி ஆக்டிவேட் பண்றதுங்கிறத இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்புல சொல்லி கொடுத்துருவோம். நீங்க மற்றவர்களுக்கும் இந்த வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்றதை இந்த ஒரு நாள்ல கத்துக்குவீங்க. காலையில 9:30 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்க இருக்குங்க. சென்னையில ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:30 சாயந்தரம் 4:30 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பு பாருங்க. கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பயிற்சி வகுப்புங்க. கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. அன்பே சிவம் agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம ஒரு நபரை சந்திக்க இருக்கிறோம்.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்க, வாங்க உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயமா என்ன சந்திக்க வந்திருக்கீங்க?
காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரே டென்ஷனாக இருக்குது சார், பயங்கர டென்ஷன், தலைவலி, இந்த மாதிரி பயங்கரமாக ஒரு இரிட்டேட்டாகவே இருக்குது.
சரி சரி சரி. இரிட்டேட்டா இருக்கு.
ஆமாம்
காலைல எந்திரிச்சதையுமே ஆரம்பிச்சிருதா டென்ஷனு?
ஆமாம் சார், ஒரு
அதாவது எந்த வேலையும் பார்க்கறதுக்கு முன்னாடி எந்திரிச்சாலே டென்ஷனாகவே இருக்கு.
டென்ஷனாகவே இருக்குது சார்.
ஏதாவது ஒரு சிந்தனைகள் வேற வேற வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கு.
சிந்தனைகள் வேறு மாதிரி. ஆமாம். ம்.
சரி சரி சரி, ஓகே. என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஸ்டுடியோ வச்சுருக்கேன் sir, photo studio.
Photo studio வச்சுருக்கீங்க.
ம்.
ஓகே ஓகே.
இது ஒரு 10 நாளாகவே அப்படியே ரொம்ப இரிட்டேட்டாகவே இருக்குது சார், பயங்கரமாக.
அதாவது ஓ சரி சரி. கடந்த 10 நாளாகவே இந்த டென்ஷன் இரிட்டேஷன் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கு.
ம் ம் இருந்துகிட்டே இருக்குது.
சரி சரி. அதற்காக என்ன செய்துக்கிறீங்க இந்த டென்ஷனை வந்து சரி செய்துக்கிறதுக்கு?
குறைக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குது சார். ஏதாவது என்ன பண்ணுறது, நல்லா காலைல எழுந்திரிச்சோன்னா குளிச்சும் பார்த்தாச்சு, குளித்தாலும் கம்மியாகிறது இல்லை.
சரி சரி.
பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன்.
ஓ சரி சரி. குளிர்ந்த தண்ணியில குளிக்கிறது வழக்கமா இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், வழக்கம். அதுலேயும் டென்ஷன் கம்மியாக மாட்டேங்குது.
சரி.
ஒரு 10, 12 o'clock வரை அப்படியே ஒரு மாதிரியே இருக்குது.
அதாவது தினசரியுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில காலையில டென்ஷன் தான் உங்களுக்கு.
ம். ஆமாங்க சார்.
தினமே டென்ஷன் இருந்துட்டே இருக்கு.
தினம் காலைல எழுந்திரிச்சோன்னே ஒரு டென்ஷன் இது அப்படியே இருக்குது, ஓடிட்டு இருக்குது.
சரி சரி சரி. ஓகே Okay okay.
ஒரு 10-15 நாளாக ரொம்ப அறியாத
குறிப்பாக இந்த 15 நாளாக வந்து அதிகமான டென்ஷன் இருக்கீங்க.
டென்ஷன். ஆமாம்.
சரி, குளிச்சு பார்த்துட்டீங்க. சரி, வேற என்ன செய்திருக்கீங்க இந்த டென்ஷனை குறைக்கிறதுக்காக?
வேறு எனக்கு அது வழி தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட வந்தேன் சார்.
சரி, வேற ஏதாவது டேப்லெட் எதுவும் போட்டுக்கிறீங்களா?
இல்லைங்க சார், எதுவுமே டேப்லெட்லாம் எடுத்ததில்லை இதுவரை.
சரி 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 சரி. வேற ஏதாவது ஹேபிட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணி? ஏன்னா சில பேர் டென்ஷனுக்காக ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றது, அந்த சமயங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்வாங்க.
ம். அது இருக்கலாம் சார்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஹேபிட்ஸ் இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
அது இருக்கு. அதையும் செய்து பார்க்குறீங்க, ஆனால் சரியாகலை.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டுங்களா? சரி, ரைட். இப்போ இந்த டென்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய காலகட்டத்தில் என்ன சொல்றதுங்க, அது இல்லாத ஆட்கள் வந்து ரொம்ப அபூர்வங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வேலை ஒரு காரணம், எல்லாருமே ஓட்டம் ரொம்ப ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்கும். எதுக்காக ஓடுறனே தெரியாமையே கூட ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ அவசியமற்ற விஷயங்களுக்காகவெல்லாம் கூட நம்ம மனதை போட்டு ரொம்ப வருத்திக்கிறோம்.
ம்.
இப்போ பாருங்க, உங்களுக்கு ஏங்க காலையில் டென்ஷன் ஆகுறீங்கன்னு கேட்டா என்னதான் காரணம் சொல்லவே முடியாது உங்களுக்கு, இல்லைங்களா?
முடியாது முடியாது. ஆமாம்
ஆனா எந்திரிச்சாலே ஒரு டென்ஷன் ஆகி இரிட்டேஷன் மட்டும் சொல்றீங்க, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஆமாம். அதான் தெரியல சார், அது கரெக்டாக சொல்ல முடியல.
ஒண்ணு சொல்ல முடியல.
ஆ.
ஏதோ ஒரு பல காரணங்கள், டென்ஷனுக்கே என்ன காரணம்னு தெரியாத மாதிரி ஒரு.
ம் ம்
சரி, ரைட். பாருங்க, என்ன காரணங்களா கூட இருந்துட்டு போட்டுங்க, டென்ஷன் வருவதற்கு பல காரணங்கள் உண்டு.
ம் ம். கண்டிப்பாக.
உண்மையிலேயே அதுக்கு பின்னாடி நம்மளா யோசிச்சு பார்த்தா தெரியும். டென்ஷனுக்கு காரணமானவங்க ஒருத்தரோ ரெண்டு பேரோ பல பேரோ இருக்கலாம்.
ம்.
இல்லை சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் காரணமா இருக்கலாம்.
கண்டிப்பாக.
நமக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல வந்து ஒருத்தர் வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த சமயத்துக்கு வராமல் இருப்பாங்க.
ம் ம்.
நமக்கு ஒரு வாரத்தில் பணம் வர வேண்டியது இருக்கு, வராமல் இருக்கும். ஸோ பாருங்க, ஒருத்தர் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, நம்ம கால் பண்ணுவோம், ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு விஷயத்துக்காக கூப்பிடுவோம், ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா டென்ஷன் ஆயிடும் இல்லைங்க?
கண்டிப்பாக. அதான் அதான். ம் ம். டென்ஷன். ஆமாம்.
அப்போ இது மாதிரி பல்வேறு காரணங்கள் யோசனை பண்ணி பார்த்தா இது பின்னாடி நிறைய பட்டியல் போட்டே போகலான்னு வைங்களேன்.
ம். இப்போ தொழில் பிரச்சனையும் இருக்குது.
தொழில் பிரச்சனையா இருக்கும், அது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம். நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அந்த அமௌண்ட் வர வேண்டியது நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த டைம் வரலைன்னா அது டென்ஷன், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்.
ஆமா, அந்த சமயத்துக்கு அந்த அமௌண்ட் வரலன்னா பல பிரச்சனைகள் தானே, அதனால டென்ஷன் வரும்.
ஆமாம். ம்.
இது மாதிரி
நம்மளுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம், கொடுக்குறோன்னா அது கொடுக்க முடியல, அவங்க வந்து கேட்கும்போது ஒரு டென்ஷன்.
அது அதே தாங்க. ஆமாங்க, நமக்கு எல்லா விதத்துலையும் டென்ஷன் வந்து உண்டாருக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம் ம் ம்
அப்போ இது மாதிரி இருக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை தேடி போட்டால் லிஸ்ட் போட்டு போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா, சமீபத்தில் என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டார் வாசிக்கிற கிளாஸுக்கு போயிட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
அதுக்காக ஒரு கிட்டார் வாங்குறதுக்காக போயிருந்தாங்க.
ம்.
ஆக்சுவலா இப்போ இந்த டென்ஷனோட அதுவும் பொருந்தி வருது, அதுக்காக இந்த விஷயத்தை சொல்றேன்.
ம்.
அந்த கிட்டார் வாங்குற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கடையில என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அதுல 6 நரம்புகள் இருக்குங்க, ஸ்ட்ரிங்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். கம்பி கம்பி சார்.
அந்த கம்பிகள் இருக்குங்களா, அப்படியே ஒரு டெம்பரா அப்படியே டைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அதில் சொல்றாங்க கரெக்டாக டியூன் பண்ணி வச்சிருக்கிறோம், வாசிக்க தெரிஞ்சவங்க தான் கரெக்டாக அதை ஆப்ரேட் பண்ணணும்.
ம். பண்ண முடியும்.
அப்படி ஆப்ரேட் பண்ணியாச்சுன்னா அது நல்லா மியூசிக்கை கொடுக்கக்கூடியது.
ம். ம்.
நீங்க எப்பெல்லாம் பயன்படுத்தலையோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கிட்டார் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ஸ்ட்ரிங்கை லூஸ் பண்ணி வச்சிடணும்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த டென்ஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த கம்பிகளுக்கு இடையில ஓடிட்டு இருக்கிற டென்ஷன், அந்த டென்ஷனை வந்து தேவையில்லாத நேரத்தில் லூஸ் பண்ணி வச்சா தான் ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கூட கரெக்டாக வேலை செய்யுது.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது நாம மட்டும் சதா சர்வகால டென்ஷன்லயே இருந்தா உள்ளுக்குள்ள பாருங்க பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுது.
ம்.
ரொம்ப இறுக்கமாவே இருக்கிறோம், டென்ஷனாவே இருக்கிறோம். அப்படிங்கும்போது அது ஆபத்து தானே இல்லைங்களா?
ம்.
பாருங்க, நமக்கும் ஆபத்து, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த டென்ஷனை வெளிப்படுத்த வெளிப்படுத்த பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு நோய்கள், மனஸ்தாபங்கள் எல்லாம் கொண்டே விட்டுறது. அப்ப நாம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த டென்ஷனை 2 நிமிஷத்துல குறைக்க முடியுங்க.
ம்.
ஆக்சுவலா அதை இப்ப நீங்க கேட்கறீங்க இல்லையா, என்ன காரணம்னு தெரியாம கூட டென்ஷன் ஆகுது.
ம். ம்.
ஆனா அந்த சமயத்துக்கு என்ன பண்றேன்னு தெரியல, பச்சை தண்ணியை குளிச்சு பார்த்தா கூட அதுக்கான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது சொல்றீங்க இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
ஏதோ ஒரு ஹேபிட்ஸ் கூட செய்துக்கிறாங்க அப்படின்னா கூட அது அப்போதைக்கு தானே தவிர அது நிரந்தர தீர்வு கொடுக்கறது இல்லை.
கிடையாது, கிடையாது, கிடையாது.
அது ஒண்ணும் உங்க டென்ஷனை குறைக்கிறதுக்குன்னு வரல, தற்காலிகமாக ஒத்தி போடுது.
ம்.
அந்த ஹேபிட் அவ்வளவுதானே செய்யும்.
ம். ம்.
ஆனா நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு இது பக்க விளைவு இல்லாம செலவும் இல்லாம 2 நிமிஷத்துல டென்ஷனை குறைச்சிட முடியுங்க.
ம். ம். ம்.
ரொம்ப சுலபமான வழி.
ம்.
உங்களுடைய கைகள் இருக்கு இல்லைங்களா, என்ன செய்யற இப்ப உங்க கைகள் இருக்கு இல்லையா, விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த விரல்களை இப்படி வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
உங்க கைகளை அப்படியே தலைக்கு இங்க இருந்து பாருங்க, நெத்தி இருக்கு இல்லையா, முன்னெத்தியிலிருந்து அப்படியே பின்னாடி வரைக்கும் இப்படி கொண்டு போங்க.
ம்.
அப்படியே லேசா அழுத்தின மாதிரி கொண்டு போகணும், லேசா அழுத்தின மாதிரிங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கண்களை மூடிங்க மிதமா. இப்ப இந்த பார்பர் ஷாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும்,
ம்.
பார்பர் ஷாப்ல இல்லைங்க நமக்கு ஹேர் கட் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணும்போது அப்படியே ஒரு லைட்டா அவங்களோட இது மசாஜ் மாதிரி கட் பண்ணும்போது செய்யறாங்களா, நம்மளே தூங்கிடுவோம்.
ம். ம். ம்.
நீங்க எவ்வளவு பிரச்சனைகள் அங்கே போய் உட்காந்துங்க சரி, உங்க பிரெயின் அப்படியே ஆஃப் ஆயிரும்.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, தலையில கை வச்சா பிரெயின் வந்து ஆஃப் ஆயிருங்க.
ம்.
டென்ஷன் வந்து பிரெயின்ல தானே உருவாகுது. அப்ப நம்ம ஏதோ ஒரு சிந்தனைகள்லாம் வருதுன்னா பிரெயின்ல தானே.
ம்.
இப்ப கைகளை இப்படி வச்சு பண்ணும்போதே பாருங்க ஒரு சுகமா இருக்கு, நமக்கு நாமே செய்துக்க முடியுங்க ஆச்சுங்களா.
ம். அதான், அதான்.
இப்ப இன்னொருத்தர் வந்து நம்ம ஹெல்ப்பா பண்ணி கொடுத்தா கூட நல்லதுதான்.
ம்.
அப்படியே தலையில கை வச்சு அதிகபட்சம் நான் சொல்ற 2 நிமிஷம் தான் ஆச்சுங்களா.
ம்.
இந்த 2 நிமிஷம் தலைக்கு அப்படியே மசாஜ் மாதிரி பண்ணி பாருங்க, எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் சரிங்க, அதுல இருந்து விடுபட்டு வெளியில வந்துடலாம்.
ம்.
ரொம்ப ரொம்ப சுலபமான வழி இது.
ம்.
நாம அடுத்தவங்களுக்கு டென்ஷனா இருக்கக்கூடிய வேற ஒருத்தர் கூட நீங்க செய்து விடலாம், உடனே சாந்தமாயிருவார்.
ம்.
ஒருவேளை இந்த டெக்னிக் அவருக்கு தெரியலனா கூட நீங்க அவருக்கு உங்க நண்பருக்கே கூட பயங்கர டென்ஷனா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மைல்ட் ஆயிடுவார், உடனே சமாதானம் ஆயிடுவார், மனசு வந்து சாந்தம் ஆயிரும்.
அதான், அதான். ம். ம்.
இதை வந்து செய்யலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வர்மாவில் வந்து சிரசு தடவல் அப்படின்னு ஒரு இது இருக்குங்க.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, தடவல்னா தலைக்கு அப்படியே தடவி கொடுக்குறது.
ம்.
தலைப்பகுதியெல்லாம் நிறைய வர்ம புள்ளிகள்லாம் இருக்குங்க.
ம்.
சொல்லப்போனால் 25 வர்ம புள்ளிகள் இருக்குங்க.
ம்.
இது எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகுது.
ம்.
நமக்கு என்னென்ன புள்ளிகள்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா நீங்க அப்படியே தடவிட்டு வர வர அங்க இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள்லாம் ஆக்டிவேட் ஆகுதுங்களா?
ம்.
உங்களுடைய டென்ஷனோ அத்தை இன்ன பிற பிரச்சனைகள் பாருங்க. தூக்கம் இல்லாமல் இருந்தா கூட நல்லா தூக்கம் வரும்.
ம்.
இப்ப நிறைய பேர்த்துக்கு மூக்கடைப்பு, கண்ணு சம்பந்தமான கோளாறு, நரம்புகள் கோளாறு, தலைவலி, வேற வேற பாருங்க.
ம்.
டென்ஷன் ஒண்ணுதான் நம்ம பார்த்தோம்.
ம்.
இது இல்லாம பல பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா?
அதான்.
அதை அத்தனையும் சேர்த்து சரி செய்துருங்க.
ம்.
ஆச்சுங்களா? ஆக இந்த ஒரு மருத்துவம் வந்து பாத்தீங்கன்னா வர்மா சிரசு தடவல் முறை அப்படின்னே பேருங்க.
ம்.
நாம சும்மா ஜஸ்ட் லைக் that 2 நிமிஷத்தை இப்படி தடவி கொடுத்தீங்கன்னா போதுங்க. தலை முழுவதும் ஏகமா இப்படி தடவி கொடுக்கறதுனாலேயே நம்முடைய இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகுதுங்க.
ம்.
நீங்க செய்து பாருங்க. இப்ப நீங்க செய்து பார்த்தீங்க இல்லையா?
ம்.
செய்து போதுங்க உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, கொஞ்சம் ஜில்னஸ் அந்த மாதிரி அப்படி
ஒரு குளு குளு குளுன்னு ஒரு குளுமை ஏற்பட்ட மாதிரி இருக்கு.
குளுமை.
சரிங்களா?
கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான்.
அப்ப டென்ஷன்னா நம்மளுக்கு சூடாகுது, தலை சூடாயிருங்க.
ஆ.
டென்ஷன் ஆனா மண்டை சூடாயிரும்.
ஆ.
நீங்க கைகளை இப்படி வச்சு தடவி கொடுத்தீங்கன்னா அப்படியே குளுமையாயிரும்.
அதுதான் கொஞ்சம் ஜில்னஸ்.
அவ்வளவுதாங்க. பாருங்க, ஏதாவது செலவு உண்டா? எந்த ஹேபிட்டுக்கும் கூட அடிமையாக வேண்டியது இல்லை, ஒரு பைசா செலவு இல்லை. ரொம்ப சுலபமாகவே தங்களுக்கு தாங்களே இந்த சிகிச்சை முறையை செஞ்சுட்டாங்கன்னா எல்லாருமே 2 நிமிஷத்துல வந்து ரிலீஸ் ஆயிடலாங்க.
ம். ரிலீஸ் ஆகும்.
டென்ஷன்ல இருந்து ரிலீஸ் ஆயிடலாம்.
ம்.
ஓகேங்களா? இதை செய்துட்டு வாங்க, டென்ஷன் இருந்து ரிலீஸ் ஆயிடலாம். மீண்டும் அடுத்த இதுல சந்திக்கலாம்.
ஓகே, நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.